சமீபத்தில் வெளிவந்து வசூலை வாரி குவித்த திரைப்படம் தான் aranmanai 4. Sundar C இயக்கி நடித்து வெளிவந்த இந்த படத்தில் tamannah, rashikhanna உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். முதல் நாளிலிருந்து இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. உலகளவில் இந்த படம் 9 நாட்களில் ரூபாய் 50 கோடி வசூல் செய்து சாதனை படைத்த நிலையில் 10 நாட்கள் வசூல் விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி 10வது நாளில் இந்த படமானது ரூபாய் 55 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இந்த படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் வசூல் எனவும் கூறப்படுகின்றது. இனி வரும் நாட்களில் இந்த படத்தின் வசூல் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் aranmanai 4 வெற்றியை தொடர்ந்து sundarc அடுத்ததாக kalakalappu 3 படத்தை இயக்க உள்ளார். இந்த படம் தற்போதைய திரையுலகில் கண்டிப்பாக ட்ரெண்டிங்காக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்திற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.